ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதில் ஆறாவது பாசுரம். இது பாசுரம் எப்படி இருக்கு? எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்யப் பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்றேத்தி, வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே, தெய்வப் புள்ளேறி வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்யப் பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்றேத்தி, வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே, தெய்வப் புள்ளேறி வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இப்போ அம்பு எய்ய சிதைந்தது இலங்கை. இவன் அம்பு எய்ய போய் இலங்கை சிதைந்தது. சாதாரண அர்த்தம் எய்ய சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்றேத்தி. இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். பெரிய மழை பெய்யுறது, அதனால் ஆனிரை மலங்க, ஆனிரைகள் மலங்க பயப்படுகின்றன, வருத்தத்துக்குள்ளாகின்றன. அப்போது வருமழை காப்பான், வருமழையிலிருந்து அந்த பெருமழையிலிருந்து இவைகளை காப்பான். காப்பான் பருவரை தாங்கி பெரிய மலையை குடையாக பிடித்தான். அப்புறம் அவை ஆனிரை உய்ய காத்தான் என்றேத்தி, ஆனிரைகள் உஜ்ஜீவிக்கும்படியாக காத்தான் என்று புகழ்ந்து. அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு? மலங்க வருமழை காப்பான், உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்றேத்தி, ஆனிரை மலங்க வருமழை காப்பான், பருவரை தாங்கி ஆனிரை உய்ய காத்தான் என்றேத்தி. இந்த மாதிரி அன்வயம் பண்ணுறேன்னா அர்த்தமாயிடும். உங்களால் பண்ணிக்க முடியும், கஷ்டம் இல்லை. ஆனால் மொத்தமாக புரியுறது. அதாவது பெரிய மழையால் வாடி நின்ற ஆனிரைகளை காக்கும் பொருட்டு பெரிய மலையை குடையாக பிடித்து அவைகள் உய்யும்படியாக உஜ்ஜீவிக்கும்படியாக காத்தான் என்று எல்லோரும் ஏத்துகிறார்கள், வணங்குகிறார்கள், தொழுகிறார்கள். யாரெல்லாம் அப்படி பண்ணுறா? வையத்தே வரும் வணங்க. வையத்தேவர்கள்னால் பூமியில் இருக்கிற நல்லவர்கள். புரியுதா? வையத்தேவர்னா பூமியில் இருக்கும் நல்லவர்கள். அவர்கள் தேவர்கள் மாதிரி அவளுடைய குணங்கள். ஆனால் பூமியில் இருக்காதனால வையத்தே வரும் வணங்க. நான் வையத்தேவரும் படிச்சிருக்கேன். வையத்து எவரும் வணங்க, வையத்தில் இருக்கவா எல்லாரும் வணங்குகிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அதுதான் உண்மையான பாசுரப்படியான அர்த்தம். அதுதான் வையத்து எவரும் வணங்க, உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் வணங்கும்படியாக அணங்கெழு மாமலை போலே தெய்வ புள்ளேறி வருவான். அணங்கெழு அப்படின்னா நல்லா ஜொலிக்கிற நல்ல தேஜஸ் உடைய மாமலை போல, பெரிய மாமலை போல தெய்வ புல் ஏறி வருவான். கருடனின் வருவான். தெய்வப்புல் கருடன், கருடனின் மேல் ஏறி வருகின்றவன். இந்த அணங்கெழு மாமலை போல தெய்வப்புல், தெய்வப்புல் இருக்கே அதுவே அணங்கெழு மாமலை போல. இல்லை, அணங்கெழு மாமலை போலே தெய்வ புள்ளேறி வருவான். தெய்வ புள்ளேறி வருகின்றவன் அணங்கெழு மாமலை போல இருக்கிறான். அணங்கெழு மாமலைன்னா நல்ல தேஜஸுடைய ஒரு பெரிய மலையை போன்று இருக்கிறான் சுவாமி. அவன் கருடவாகனத்தில் வருகிறான், ஆர் கருடனில் பவனி வருகிறான். அவன் சித்திரக்கூடத்து உள்ளானே. புரியுறதா உங்களுக்கு? இதெல்லாம் வையத்து எவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே தெய்வ புள்ளேறி வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பாசுரம் படிச்சிடலாமா? எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான் உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்றேத்தி வையத்து எவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே தெய்வ புள்ளேறி வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.